I love you, my dear beautiful children. Eh? Good morning. Spoken English நல்லா பார்க்குறீங்க. நான் போய் பார்த்தேன், வியூஸ் உள்ளார போய் பார்த்தேன். நிறைய அந்த வீடியோ வ்லாகு வேறு இந்த தாத்தா அந்த செய்தின்ற பேரில் அரு அருன்னு போட்டு அறுப்பினேன். போட்டு கலாய்க்கிற விஷயந்தான். ஆமாம், ஒன்றும் பெருசாக போடல. பட் ஸ்போக்கன் இங்கிலீஷ் செம்மையாக போகுது. Yeah, it's more than a half an hour videos எல்லாமே. தாத்தா மொத்தம் ஒரு 17,000 வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு 4000 வீடியோஸ் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ். அம்மா தாத்தா ஸ்போக்கன் இங்கிலீஷ் அந்த வீடியோ இருக்குல்ல, உள்ளே போட்டு வச்சுருக்கிறேனே, யூடியூப் உள்ள போட்டு வச்சுருக்கிறேனே ஒரு 3000 வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் படிச்சிட்டிங்கனாக்க அமெரிக்காவே அப்படி வாயில் போட்டு முழுங்கிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் தாத்தா. சில்ட்ரன்ஸ் குட் மார்னிங். தாத்தா ஏன் உங்களை வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிங்க அப்படி சொல்கிறேன்னாக்க, ஆமாம், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் ஏன் இங்கிலீஷ் படிங்கனாக்கா, இங்கிலீஷ் வந்து அறிவு கிடையாது, அது வந்து பாதை. It's good way, பாதை. You have to go, ரொம்ப தூரம் நீ போக வேண்டியது இருக்குது வாழ்க்கையில். You have to walk so miles of distance you have to walk. You don't have a destination. உனக்கு டெஸ்டினேஷன் கிடையாது. ஸோ இங்கிலீஷ் உனக்கு நல்லா உதவும். தமிழை அதை வச்சு நக்கு, அது வேலைக்கே ஆகாது, ரைட்டா? So man with thousand faces, ஒரு மனுஷனுக்கு ஆமாம், 1000 முகங்கள் இருக்குது. ஜீவராசிகள் எவ்வளோ ஜீவராசிகள் அதெல்லாம் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அதுக்கு ஒரு முகம் தான் நல்லா அழகாக இருக்கும். அந்த தௌசண்ட் ஃபேஸஸ் ஈனும் இவன் மூஞ்ச பார்த்துட்டு வெளியில் போயிடாத, செத்துடுவேன். மனுஷன் மூஞ்ச பார்த்துட்டு வெளியில் போகாத, செத்துடுவேன். உன் முகத்தை பார், நீ யாருன்ற யோசி, உன் அறிவு உன் திறமை அது உன்னை வாழ. Children's good morning. I want to tell you one thing that was, it's an important thing. Okay, that was what you know. இப்போ நீ ஒரு அந்த தாத்தா ஒரு 6000 வருஷம் ஹிஸ்ட்ரி தெரியும். 6000 இயர்ஸ் அப்படி அப்படி சொல்லிடுவேன். எவனும் தாத்தா கிட்ட ஒரு மயிறு இருக்குதுல்ல, மயிறு, அதை எடுத்துன்னு போய் டிஎன்ஏ பண்ணால் சொல்லிடலாமா? பிளட் இருக்குல்ல, பிளட்டும் மயிரையும் எடுத்துன்னு போனால் டிஎன்ஏ டெஸ்ட்டு பண்ணால் ஃபுல் கதை. அப்படி தான் ஆராய்ச்சி பண்ணுறானுங்க. ஆமாம், ஐயோ, அது 1 கோடி வருஷத்துக்கு முன்னால், 2 கோடி வருஷத்துக்கு முன்னால் பாறை கீரெல்லாம் மயிரை பிடுங்குறானே, என்ன டெஸ்ட்டு பண்ணுறான்? அந்த டெஸ்ட்டு தான். அப்போ இந்த சலூன் ஷாப்பு, இந்த கோயிலுக்கு இதெல்லாம் மொட்டை அடிக்கிறானுங்க பாரு, மொட்டை மொட்டை பகர்ஸ், அந்த முடியெல்லாம் எடுத்துன்னு போனால் டெஸ்ட் பண்ணலாம். அவன் எத்தனை பேர்கிட்ட பட்டா மயிரை பிடுங்குறான். I hate that kind of peoples. Okay, நீயும் அவர்களை விரும்பாதே, உன்னை விரும்பு. நீ யார் என்று அறிந்து கொள், உன் திறமைகளை புரிந்து கொள், உன் இஷ்டப்படி. Children's good morning. ரொம்ப பேர் நினைக்கிறாங்க தாத்தா வந்து எல்லாரையும் காயப்படுத்துகிறேன், குற்றங்களை அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகிறேன்னு. Not like that. இப்போது ஒரு புண்ணு வந்து, புண்ணு, அந்த புண்ணில் வந்து மருந்து போட்டு அப்படி தேய்க்கிறத விட இந்த மயில் இறகு இருக்குல்ல, அதில் அது அது தொட்டு அப்படியே அது மேலே தேய்ச்சா எப்படி இருக்கும்? ஸ்மூத்தாக இருக்கும், புண்ணு ஆறிடும். அப்படி தான். இப்போது எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, ஆக்ஷன். சிவாஜி கணேசன் நல்ல நடிகர். சிவாஜி கணேசன் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுருக்கார். எம்ஜிஆர் மாதிரி பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் மட்டும் தான் உலகத்துக்கு தெரியும், அவர் பண்றது யாருக்குமே தெரியாது. ஸோ திரை மறைவுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நான் எதுக்காக இதை வந்து சொல்கிறேன் சில்ட்ரன்ஸ், இன்றைக்கி எல்லாருமே பொய் சொல்கிறோம். பத்திரிகை கித்திரிக்கை வரலாறு வரலாறு சார் எல்லாம் பொய் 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 பொய். ஒன்று எழுதுவான், ஒன்று சொல்லுவான். So you have to be very strong with you. நீ எதையும் நம்பக்கூடாது, யாரையும் நம்பாத, பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட நம்பாத, உன்னை நம்பு. Children's good morning. Very important ஒரு செய்தி சொல்லணும். அதுக்கு தான் நான் இன்றைக்கி அந்த செய்திகள் கூட படிக்கல. இப்போ what is it இந்த இது நம்ம இந்த பள்ளிக்கரணை கோவளம் பாக்கம், அப்புறம் அந்த வேளச்சேரி, இளச்சேரி, அக்கறை கிக்கரை, நாவலூர், சோழிங்கநல்லூர், அப்படியே இந்த பக்கம் கோவளம் கோவளம் புதுப்பாக்கம், அது what is that all that is going to be what damage in the what flood வரப்போகிற இந்த October, November, December, it's going to be very very dangerous. So childrens alert ஆயிருங்க. இந்த யார் கவர்மெண்ட்டு நம்ம கஷ்டம், கவர்மெண்ட் மிகப்பெரிய கடனில் இருக்குது. அமெரிக்காவே கடன் இருக்குது, அவனே அழிஞ்சு போக போகிறான். அவன் அமெரிக்கா நீங்கள் அழகு பெருசாக பார்க்குறீங்க, வல்லரசு, உலகத்துலேயே அதிக கடனில் இருக்கிறவன் அவன் தான். பயங்கர கடன் வாங்கி வச்சுருக்கான். அமெரிக்காவும் மயிரா போகுது. அப்போ இதெல்லாம் எங்கே? ஸோ நீங்கள் வந்து தப்பிக்கணும். நீங்கள் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிகளை தேர்ந்தெடுங்கள், கண்டுபிடியுங்கள். கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாது. உயிர் இருந்த போதே சின்ன பிள்ளைங்க நீங்கள் தான் எனக்கு முக்கியம். சில்ட்ரன்ஸ், நான் உங்களை ஒன்று கேட்குறேன். சரி, 10 வயதில் இருந்து 17 வயதுக்குள்ளார இருக்கிற பிள்ளைங்க தான் இந்த ரீல்ஸு, அப்புறம் ஒரு இது ஷார்ட்ஸு, இதெல்லாம் வந்து யூடியூப்பில் போகிறீங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த what is it, பேர் என்னது, சோஷியல் மீடியாவை அதாவது நாசம் பண்ணுறது நீங்கள் தான். அதை பார்க்குறவங்க இருக்கிறதுனால தான் நீங்கள் போடுறீங்க. பார்க்குறவங்க செருப்பால் அடித்தா இது நடுக்காது. இல்லைன்னா இந்த மீடியா கீடியாவில் டவர் கிவர்லாம் ஒடிஞ்சு அப்புறம் இந்த செல்ஃபோன் கில்ஃபோன்லாம் வச்சு இதை இயக்குறான் பார். இந்த நாட்டில் தான் குறைஞ்சது ஒரு 400 நெட்ஒர்க் இருக்குது. சீனாலெல்லாம் 4 தான், வடகொரியாவில் சுத்தமாக கிடையாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இன்டர்வியூ பண்ணுறான்ல டிவியில், சோஷியல் மீடியா, துட்டு வாங்கி காலை பிடிச்சி அமுக்க கூட திருட்டு பசங்க. மீடியாவில் ஒரு 4 பேர் 5 பேர் தான் பேசுவான், காலம் பூரா அவன் தான் பேசுவான். இந்த பெகர்ஸ் இருக்காங்கல்ல, பெகர்ஸ் எவ்வளோ பேர் பிரிட்ஜ் அடியில் கிடக்குறான், அவங்ககிட்டலாம் போய் மைக்கு நீட்ட வேண்டியது தானே. அவங்ககிட்ட கேள்வி, அவன் தான் உண்மையான கஷ்டத்தை சொல்லுவான். நல்லா ஜங்க் ஃபுட்டை தின்னுட்டு கக்கூசில் உட்காந்துக்கிட்டு போய் பேட்டி எடுத்துன்னுக்குறானுங்க. My dear beautiful childrens, நீங்கள் அன்றாடம் பார்க்கும் பிச்சைக்காரர்கள் ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டில், பிரிட்ஜ் அடியில், உலகம் பூரா எங்கே வேணாலும் பார்க்கில் கிருக்கில் அங்கே எங்கே பார்க்கிறீர்களே பிச்சைக்காரர்கள், அவர்களெல்லாம் யார் தெரியுமா?
ஒரு காலத்தில், that means கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு முன்னால் they are பயங்கரமான பணக்காரங்க, பெரிய பெரிய ஞானிகள், அறிவாளிகள், தத்துவ ஞானிகள், ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ், பெரிய பெரிய ஆட்கள், குடும்பத்தால் விரட்டப்பட்டவர்கள், அயோக்கியர்கள், அவர்கள் பெற்ற குழந்தைங்க, பொண்டாட்டி, அதுங்க தொல்லை தாங்க முடியாமல், அதுங்க அயோக்கியத்தனம் தாங்க முடியாமல், நல்லவர்களாகிய அவர்கள் உழைத்து உழைத்து மானத்தை மரியாதையை காப்பாற்றி, கல்யாணன்ற ஒரு மயிரை பண்ணதுனால, கெட்டுப்போன பிள்ளைங்களை பத்ததுனால ரோட்டுக்கு வந்தவன் சிறந்தவன். அவனிடம் போய் கேளுங்க, அவங்ககிட்ட போய் மைக் நீட்டுங்கய்யா. திருட்டு பசங்க தின்னுட்டு வெட்டி கதையை பேசிகிட்டு இருக்கிற மேடை பேச்சாளனுக்கு மாதிரி. My dear போர்டுபுல் சில்ட்ரன்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தது, படித்தது, இந்த மாதிரி புஸ்தகங்கள், நாவல்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்கிறேன். எல்லாமே போய் இப்போ ஜீசஸ் இருக்கார். ஜீசஸ் கூட ஒரு 12 பேர் இருக்கிறாங்க இல்லை? அந்த 12 பேரும் 24 மணி நேரமும் ஜீசஸ் கூடவே இருந்தாங்களா? ஏதோ கொஞ்ச நேரம் இருந்திருப்பாங்க. அவங்க தெரிஞ்சது நல்ல விஷயத்த நல்லதாக எழுதியிருப்பாங்க, கெட்ட விஷயத்த கெட்டதாக எழுதியிருப்பாங்க. ஜீசஸ் மட்டும் ரொம்ப சிறந்தவரா என்ன? அவர்கிட்ட கெட்ட விஷயங்களே இருந்திருக்காதா என்ன? ஸோ எழுதியிருப்பான், அதை தடை செய்து விட்டார்கள். அப்படி தான் இன்றைக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சட்டங்களை வளைத்து, ஆமாம், அவங்கள பற்றி இந்த ஜான் பாஸ்கர் பேசிக்கிட்டே இருக்கேன், இதெல்லாம் வந்து லாக் பண்ணிடுவோம், பிளாக் பண்ணிவிடுவாங்க. ஸோ நான் இப்போ திருவள்ளுவர் எடுத்துங்க. திருவள்ளுவர் 1330 குறள் திருவள்ளுவர் தானே. அவனை கூப்பிட்டு கையை காலை கட்டி முட்டி போட வச்சு, ஏய் 1330 குறளையும் சொல்லுடா, அப்போ தான்டா நீ சொல்கிற திருவள்ளுவரை நான் ஏற்றுப்பேன்னு சொன்னான். அவன் என்ன ஆவான்? என்ன ஆவான் சொல்லு சொல்கிறேன். புஸ்தகங்கள் சோறு போடாது, எட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. இதை படிக்கிறோம் கிடிக்கிறோம் போகிறோம் சொல்லிட்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாது. உன்னை அறிந்து கொள், சோத்துக்கு வழி செய். சில்ட்ரன்ஸ் இப்படியே பேசிட்டு கிடக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை சொல்கிறோம். வேணும்னா வெட்டி பேசி அவ்வளோதான். இந்த பெஞ்சில் டீ கடையில் உட்காந்து பேசின்னு இருப்பானுங்க பாரு திருட்டு பசங்க. காலையிலே கட்டிங்க்கு பேசின்னு இருப்பான். கட்டிங்கில் கட்டிங் கட்டிங் டீ கடை, அந்த டீ கடை வாசலில் உட்காந்துன்னு அந்த பெஞ்சில் இந்த மாதிரி ஓசி பேப்பர் இல்லை, ஓசி பேப்பர் வாங்கின்னு பேசின்னு இருப்பாங்க. திருட்டு நாய்ங்க. அதான் உன்னை பெற்றுட்டு உன்னை பிச்சை எடுக்க ரோடுக்கு விட்டுட்டு இருப்பான். இவன் அங்கே டீ கடையில் உட்காந்து பிச்சை டீ வாங்கி குச்சின்னு இருப்பான். பேசுவான், பெரிய அரசியல்லாம் பேசுவானுங்க. அரசியல் அரசியல் வீட்டில் சோறு துண்டுறதுக்கு அரிசி இல்லை. பொண்டாட்டி அங்கே கொளுத்து வேலை செய்ய போயிட்டா, மேஸ்திரி பின்னால் போயிட்டா, மேஸ்திரி மேலே ஏணி மேலே நின்று இதை அடிச்சுன்னு இருப்பான். அவன் கீழே இருப்பான், அவன் பொண்டாட்டி கீழே இருந்து அவன் ஜட்டியை பார்த்துன்னு இருப்பான். அதுக்கு போயிட்டான் பாருங்கள். தயவு செஞ்சு my dear beautiful childrens, உலகம் ரொம்ப மோசமாக இருக்குது. சுவிட்சர்லாண்டு அது இது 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 எல்லாம் நிலச்சரிவு, எங்கே பார்த்தாலும் வெள்ளம் அழிய போகுது. கொஞ்சம் நீங்கள் பத்திரமா உங்களை பார்த்துங்க. நீங்கள் தான் என் செல்லங்கள், செல்வங்கள், உங்களை பார்த்துக்கொள்ளுங்க. Okay my dear beautiful childrens, தாத்தா குறை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தாத்தா அவேர்னஸ் கொடுக்குற, எச்சரிக்கை கொடுக்குற. ஒரு ஜுரம் வருதுன்னா என்ன, ஏதோ ஒரு பெரிய வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். நம்ம உஷாராயிடணும். அப்படித்தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏகப்பட்ட வீடியோஸுங்க பார்க்குறேன். ஏகப்பட்ட வீடியோஸ் இங்கே ஒளிபரப்ப மாட்டாங்க, நம்ம சேனல்லெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பயந்து விடுவீங்களா, இவன் பண்ண அயோக்கிய தனத்தை விடவா அது உங்களை பயம் முட்டிடும். இவன் உன்னை போட்டு மிரி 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 மிரிச்சானுங்களே, அதை விடவா அது உன்னை கொடுமைப்படுத்திடும். ஏகப்பட்ட சேனல்ஸ் இங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது. எங்கள் நிறைய விஷயம் தெரியாது. ஃபாரின்லலாம் மெகா கொடுமையான விஷயம் நடந்துருக்குது. ஸோ my dear childrens, எங்கே பார்த்தா சுவிட்சர்லாண்ட் அங்கே எங்கே எல்லாம் ஒரே நிலச்சரிவு, வெள்ளம் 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 வெள்ளம். அதுக்கு தான் உங்களை சொல்கிறேன் என் சில்ட்ரன்ஸ், இந்த பள்ளிக்கரணை கிள்ளிக்கரணை இந்த மாதிரி ஏரியாவுக்கெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. வெள்ளத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. எப்பவுமே அவேர்னஸ். உன்னை நீ அறிவாய், உன்னை நீ அறிவாய், உன்னை நீ காப்பாற்றிக்கொள், உன்னை அவனும் காப்பாற்ற மாட்டான். பார்த்துக்க, உன்னை நீ தான் பார்த்து.